வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா 32 ஏக்கரா உள்ள அருமையான தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. ஃபுல் தார் ரோடு ஃபேஸ் இருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 350 டு 450 அடி இருக்குங்க இந்த தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அதே மாதிரி இந்த லேண்டோட லொக்கேஷனு அருமையான லொக்கேஷனுங்க. உடுமலைக்கு தெற்கு சைடில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குது. வாட்டர் சோர்ஸு அருமையான வாட்டர் சோர்ஸுங்க இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துருக்குங்க. இந்த 32 ஏக்கரால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரோடு ஃபேஸு, லொக்கேஷனும் அருமையான லொக்கேஷனுங்க. 32 ஏக்கராம் பார்த்தீங்கன்னா பூராமே டிஜே மரங்க. உங்களுக்கு பாதி காப்புக்கு வந்துருச்சு. பாதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே காப்பு வந்துடுங்க. சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. உங்களுக்கு ஷார்ட் டைமில் நல்ல ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய லேண்டுங்க இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா இளநிக்கு இப்போ நல்ல டிமாண்ட் இருக்குதுங்க. ரேட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 டு 30 வரைக்கும் போயிட்டுருக்குங்க உங்களுக்கு. ஆனால் தேங்காய் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 டு 15க்குள்ளே தான் அதிகபட்சம் வந்துட்டு இருக்குதுங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா இந்த தோப்பை நம்ம நல்லா மருந்தெல்லாம் கட்டி ஸ்ப்ரே பண்ணால் நல்லா மெயின்டைன் பண்ணால் உங்களுக்கு ஒரு 25 டு 30 நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இளநீ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய லேண்டு இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரேட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்குது. வாட்டர் சோர்ஸ் பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு அருமையான வாட்டர் சோர்ஸு. தனி கிணறுங்க, தனி சர்வீஸு. சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா 30 HP free service இருக்குது. இந்த கிணத்துக்கு பார்த்திங்கன்னா இன்னொரு கிணறு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காண்டூர் வாய்க்கால் இருக்குது பார்த்திங்கன்னா அதில் ஒட்டி ஒரு கிணறு இருக்குதுங்க. அதுலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி இங்கே வந்து இந்த கிணத்துல விழுந்துட்டு இருக்குது. பாரு, இந்த பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 இன்ச்சு பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு தண்ணி வந்து விழுந்துட்டு இருக்குதுங்க. கன்யூஸாக 24x7 வந்து இந்த தண்ணி இப்படியே விழுந்துட்டு இருக்குங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அந்த காண்டூர் வாய்க்கால் கட்டுறது வந்து தண்ணி வரங்காட்டி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. வாட்டர் சோர்ஸு நல்லா வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு 24x7 தண்ணி இப்படியே தான் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. எல்லாமே டாக்குமெண்ட் பிரகாரம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு அங்கேருந்து இது வரைக்கும் வர வரைக்கும் ஸ்கெட்சும் வச்சுருக்காங்க. நீங்களுக்கு நேரில் வந்து பார்க்கும்போது தெரியுங்க. இந்த லேண்டை பற்றி கேட்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன், நேர்லேயும் வாங்க.